வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலிமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம ஆரோக்கியமாக எப்படி வாழலாம், அதுக்கு மூலிகைகளை எப்படி உணவில் எளிய முறையில் சேர்த்திக்கலாம், அந்த மூலிகைகளை எப்படி வீட்டிலேயே வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ 17வது மூலிகையாக நம்ம பார்க்க போகிறது அரை நெல்லி.
இந்த சின்ன நெல்லிக்காயில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. அதனால குழந்தைங்களுக்கு நல்லா முடி வளரும், பற்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகள்லாம் நல்லா வளரும், நல்லா ஞாபக சக்தி நிறைய இருக்கும். இந்த நெல்லிக்காயை கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் நிறையா மாசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த நெல்லிக்காயை கொடுக்கலாம். இந்த வாந்தி வரும் கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு, அந்த தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். இந்த நெல்லிக்காய் கொடுத்தீங்கன்னா குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த சின்ன நெல்லிக்காயை வச்சு நம்ம எப்படி ரசம் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இத்தனை நாள் நம்ம ரசம் வைக்கணும்னா முன்னாடியே கொஞ்சம் புளி ஊற வச்சுருப்போம். இப்போ இந்த நெல்லிக்காயில புளிப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம புளியே இல்லாமல் இந்த நெல்லிக்காயை நம்ம ரசம் வைக்க போகிறோம்.
நாங்கள் படிக்கிற காலத்தில் இந்த நெல்லிக்காயெல்லாம் ஸ்கூலில் வாசலில் வச்சு விற்பாங்க. நாங்கள் 5 காசுக்கு வாங்கி இதெல்லாம் சாப்பிடுவோம். இப்போ எல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த நெல்லிக்காவை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் சளி பிடிச்சிக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் எவ்வளோ சத்து இருக்குது. நம்ம கணையத்தை இது நல்லா பாதுகாக்குது. அதனால நீங்கள் எல்லோரும் பயப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு டைம் சளி பிடிச்சாலும் நீங்கள் கொடுக்க கொடுக்க அது மாறிடும். உடம்புல இருக்கிற சளியெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் அது மாறிடும். நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதை வச்சு எளிய முறையில் நம்ம எப்படி ரசம் வைக்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நிறையா டிஷ் பண்ணலாம். சாப்பாடு கிளறலாம் டிஃபன் பாக்ஸுக்கு. புளிப்பு சுவை இருக்கிறதுனால டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு கிளறலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அதுக்கப்புறமா ரசம் வைக்கலாம், சட்னி அரைக்கலாம். இதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். இப்போ நம்ம ரச வகை பார்க்கறதுனால இன்றைக்கி 17வது ரசமாக இந்த சின்ன நெல்லிக்காய் ரசம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ரசம் வைக்க போகலாம்.
வாங்க, இன்றைக்கி நம்ம சின்ன நெல்லிக்காய் மூலிகை ரசம் வைக்கலாம். இதை வந்து இதில் வந்து புளிப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து புளி ஊற வைக்க தேவையில்லை. இதை ஒரு 4 பேருக்கு ரசம் வைக்கணும் அப்படின்னா ஒரு 20 நெல்லிக்காய் இருந்தால் போதும். இதை வந்து நம்ம கொட்டையை எடுத்துடலாம். இதை மாதிரி கட் பண்ணி கொட்டை இல்லாமல் இந்த நெல்லிக்காவை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 20 நெல்லிக்காய் இதை மாதிரி கொட்டை இல்லாமல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது 4 பேருக்கு நம்ம ரசம் வைக்க போகிறோம். இதை மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம சின்ன நெல்லிக்காய் நல்லா கூழ் மாதிரி அரைஞ்சிருச்சு. இவ்வளோ நாள் நம்ம புளி சேர்த்துவோம் மூலிகையோட. இன்றைக்கி நம்ம வந்து புளி சேர்த்த மாட்டோம். இந்த சின்ன நெல்லிக்காயிலே நிறைய புளிப்பு இருக்கும். அதனால் நம்ம புளியே சேர்த்தாம இந்த ரசம் வைக்க போகிறோம். 2 தக்காளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடி, இது நாளையும் சேர்த்து நம்ம கைகளால் நல்லா கரைச்சிக்கலாம். இந்த தக்காளி, உப்பு, ரசப்பொடியெலாம் நம்ம கைகளால் கரைக்கும் போது அது நல்லா சுவையாக இருக்கும். இதை வந்து மிக்சியில் போட வேணாம். தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி நாலும் நல்லா கரைச்சாச்சு கைகளால். நம்ம கைகளால் கரைக்கும் போது நம்மளோட குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற பாசிட்டிவ் திங்கிங் இந்த ரசத்தில் இறங்கணும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன நெல்லிக்காய் சாறை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நிறையா வாட்டி வச்சுருக்கறனால எனக்கு தண்ணி அளவு தெரியும். நீங்கள் புதுசாக வைக்கிறவங்க கொஞ்சம் புளிப்பு சுவை கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதில் நான் கடலெண்ணெய் சேர்க்குறேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இது நாலுலேயும் நம்ம எது வேணாலும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
நம்ம அஞ்சரை பெட்டியிலேருந்து முதல்ல எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 1/4 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கடைசியாக ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கையில் தேய்ச்சி விட்டு போடணும். இப்போதான் ரசம் வாசமாக இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் 2 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. மிளகாய் கலர் மாறினோடனே நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை அதில் சேர்த்திடலாம். ஆரோக்கியமான நம்ம சின்ன நெல்லிக்காய் ரசம் வச்சாச்சு. இந்த நெல்லிக்காய் இனிமேல் எங்கே பார்த்தாலும் நீங்கள் மிஸ் பண்ணாத எடுத்துகிட்டு வந்து ரசம் வைங்க. இதில் சாப்பாடு கலர்லாம் நிறையா டிஷ் பண்ணலாம். மரம் எங்கள் வீட்டில் மரம் இருக்கிறதுனால நான் அதிகமாக புளியே சேர்த்த மாட்டேன். புளிப்பு சுவைக்கு பதிலாக அந்த சின்ன நெல்லிக்காயை தான் நான் நிறையா சேர்த்திக்குவேன் ரசம் வைக்கிறதுக்கு. எந்த மூலிகையோடையும் நான் சேர்த்து இந்த ரசத்தை வச்சுருவேன். இன்றைக்கி சின்ன நெல்லிக்காய் ரசம் வச்சுருக்கோம். இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கணையத்திற்கு ஆரோக்கியமான அரை நெல்லி ரசம் தயாராகிருச்சு, கொதிக்க தயாராகிருக்கு. இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆரோக்கியமான ரசத்தை நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஆரோக்கியமான அரை நெல்லி ரசம் தயாராகிடுச்சு. இந்த அரை நெல்லிக்காய் ரசம் ஆரோக்கியமான ரசம். குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
Dum, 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 ma.
ரசம் நல்லா இருக்கா? குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க. பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த ரசம். புளியே இல்லாமல் வைக்கிற சின்ன நெல்லிக்காய் ரசம். இந்த ஆரோக்கியமான தகவல்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக் பண்ணிக்கிங்க. இது பயனுள்ள தகவல்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஷேர் பண்ணிக்கிங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். எங்கள் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆரோக்கிய தகவல்கள் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.